A three B three C.
ஆ எல்லாம் three A three B three சிலேயே வந்து விழுகுது. த்ரீ நண்பர்கள் என்ன மாதிரி இருந்தார் படிக்கிற காலகட்டத்துல?
அவையிலும் ஹெல்ப் பண்ண அவையில குரூப்பாக எல்லாம் சேர்ந்து படிப்போம்.
ஆ
அப்படி விளங்காதெல்லாம் சொல்லி தருவினோம்.
ஆ யார் படிப்பிச்சது?
இல்லை.
கிறிஸ்டிக் யார் படிப்பிச்சது? அரசியலுக்கு யார் படிப்பிச்சது?
தமிழ் சந்திரசேகரன் சார், வரலாறு பத்மன் சார், அரசியல் இளங்கோ சார்.
ஆ ஆ ஆ ரைட். அர காவியஸ் welcome இந்த Jaffna Boys சேனல். உங்க சேனலுக்கு புதுசுன்னா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட ஒரு வீடியோ ஒன்று, அதாவது பார்த்தீங்கன்னா எங்களுடைய தங்கச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காப்போத்த உயர்தர பரீட்சை எழுதினவா. அந்த உயர்தர பரீட்சை இப்ப பெறுவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இறுதியில பெறுவரெல்லாம் வந்திருந்தது.
கடைசி
பெறுவர் வந்து இப்ப அஞ்சாறு கிழமை ஓடிட்டு என்னால் அந்த வீடியோ செய்து போடுற டைம் இல்லாதபடியால அந்த வீடியோ இன்றைக்கு போட்டு போடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காப்போது உயர்தர பரீட்சை எழுதியிருந்த மாணவர்கள் சிறந்த பெறுபேற்றை பெற்றிருந்தார்கள். அந்த வகையில எங்கட வீட்டுல எங்கட தங்கச்சி சானா நிதுஷா அவ யாழ் மாவட்டத்துல நூற்றி இருபத்தி ஒன்பதாவது ரேங்க் எடுத்திருக்கிறா. அவருடைய பெறுவேறு டூ ஏபி பெறுவேற்றையும் யாழ் மாவட்டத்துல நூற்றி இருபத்தி ஒன்பதாம் ரேங்கை பெற்றிருக்கிறா. கோண்டால் கிராமத்துல இவ ஒரு ஆர்ட்ஸ் படிச்ச மாணவி ஆர்ட்ஸ் படிச்ச மாணவி கோண்டால் கிராமத்துல ஏகப்பட்ட மாணவர்கள் ஆர்ட்ஸ் படிச்சிருந்தார்கள். யாழ் மாவட்டத்திலையும் ஆர்ட்ஸ் ஏகப்பட்ட மாணவர்கள் படிச்சிருந்தார்கள். அந்த வகையில கோண்டால் கிராமத்துல ஆர்ட்ஸ் படிச்சிருந்தார்கள், ஏகப்பட்ட மாணவர்கள் ஆர்ட்ஸ் படிச்சிருந்தாலும் ஆனால் கோண்டால் கிராமத்துக்கு ஆர்ட்ஸ் படிச்சு முதலாவது நூ நூற்றி இருபத்தி ஒன்பது ரேங்க் யாழ் மாவட்டத்துல, ஆனா கோண்டா கிராமத்துல பெஸ்ட் ரேங்க்டா இவ ஒரு ஆள் தான். இது சம்பந்தமா வீடியோ பார்க்க போறோம். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அந்த வகையில நாங்கள் இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கல்விக்கு சம்பந்தமான ஒரு வீடியோ தான் போட்டு போட போறேன். இந்த வீடியோ பார்த்து ஏராளமானவர்கள் பயன்பெறலாம், பயனடையலாம் என்று என் நம்பிக்கை எனக்கு உண்டு. ஏன்னா சில பேருக்கு சில ஆசிரியர்கள் மாணவருக்கு சொல்ற அட்வைஸ் ரொம்ப விருப்பம். இன்றைக்கு நான் அந்த ஒரு வேலையை தான் நான் செய்ய செய்ய போறேன். அந்த ஒரு வேலையை தான் நான் அன்றைக்கு உங்களுக்கு செய்து தர போறேன். இந்த வீடியோ பார்த்து எனி எனி பரீட்சைகளில் சிறந்த பெருவற்ற பெறுவியல் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அந்த வகையில காப்போது உயர்தர பரீட்சையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற உயர்தர பரீட்சை இது. எங்களோட வீட்டில இருந்த, அதாவது எங்களோட தங்கச்சி சாலா நிதுஷா அவ அவர்கள் டூ ஏபி பெருவற்றை பெற்று நூற்றி இருபத்தி ஒன்பது ரேங்கை யாழ் மாவட்டத்துல பெற்றிருக்கிறார். யாழ் மாவட்டத்துல நூற்றி இருபத்தி ஒன்பது ரேங்கை பெற்றிருந்தாலும் கோண்டா கிராமத்துல பெஸ்ட் ரேங்க்னு சொல்லலாம். ஏன்னா கோண்டா கிராமத்துல ஆர்ட்ஸ்ல எல்லாருமே குறைய ரிசல்ட்ஸ், ரேங்க் எல்லாம் ஆயிரத்துக்கு பிறகு, அதாவது ஆயிரம், ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு ரேங்கில் பெற்றிருக்கணும். அந்த வகையில இவ்வாறு தான் கோண்டாவில பெஸ்ட்ன்னு சொல்லலாம். அந்த வகையில பாத்தீங்கன்னா நான் வா வச்சு ஒரு வீடியோ செய்யணும் செய்யணும்னு பார்த்துருந்தேன். அந்த வகையில நேரம் விழா போட்டது என்னால இன்றைக்கு அந்த நேரம் கிடைச்சிருக்குது. அதாவது வா அந்த யாழ் மாவட்டத்துல பெற்றிருந்த ரேங்க் இருக்குதா நூற்றி இருபத்தி ஒன்பது ரேங்க், அதுக்கு அந்த எங்களுக்கு பெரிய சந்தோஷம் இவ அவர் பெற்றிருக்கிறாண்டு. அதை மட்டும் இல்லை பாத்தீங்கன்னா இவ அந்த அதாவது ஒரு பரீட்சையில அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பெற்றோர்கள் எந்த பரீட்சையை நம்பி வாழ்கிறார்கள் என்றால் அது உயர உயர்தர பரீட்சை, காப்போது உயர்தர பரீட்சை. ஏனென்றா கொலசிப்போ ஓஎலோ ஒரு குவாலிட்டியை கொடுக்காது. ஏன் பரீட்சை தான் இறுதி பரீட்சை, யூனிவர்சிட்டிக்கு நாங்கள் உள்வாங்குற பரீட்சை. அதுல படிச்ச அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணியவன் யூனிவர்சிட்டிக்குள்ள போவான், ஃபெயில் பண்ணியவன் வெளியில வருவான். அந்த வகையில அவன் உள்ளுக்க போட்டா இவாக்குடைய இவாவுடைய அதாவது வரலாறு, அதாவது கிறிஸ்டியன் சொல்லுவாங்க, இவா படிச்ச காலகட்டத்துல எதிர்கொண்ட பிரச்சனைகள், ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இடைந்த நெருக்கடியான உணர்வு பூர்வமான உணர்வுகள், பாடசாலைகள்ல அவ எதிர்கொண்ட அந்த சூழ்நிலைகள், எதிர்வினைகள், இது சம்பந்தமா நான் கேட்டு அறிய போறேன். இவாக்கு என்னென்ன மனதுல இருந்தது படிக்கிற காலகட்டத்துல, இது சம்பந்தமா தான் எடுத்து கேட்க போறேன். வணக்கம் நிதுஷா.
வணக்கம்.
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 என்னென்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏழு பரீட்சை இருந்தா என்ன ரிசல்ட்ஸ் வந்தது? ஒரு நான் தான் அப்போ வந்து கதைச்சுக்க, நீங்க ஒண்ணுமே கதைக்கல, நீங்க தான் கதைக்க வேணும்.
டூ
என்ன பெறுவர் உங்களுக்கு வந்திருந்தது?
Two A B.
Two A B வந்திருந்தது. ரேங்க் எவ்வளவு?
நூற்றி இருபத்தொம்பது.
நூற்றி இருபத்தி ஒன்பது ரேங்க். சஸ்கோர்
ஒன்று தசம் அஞ்சு ரெண்டு ஆறு நாலு.
ஒன்று தசம் அஞ்சு ரெண்டு ஆறு நாலு.
ஆறு நாலு.
மற்றது அப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் நாலேஜ் இருக்கு காணுமா? அது காணும். இங்கிலீஷ் இங்கிலீஷ் காணாது.
ம்.
ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் யாழ்ப்பாண யூனிவர்சிட்டி தான் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். உங்களுக்கு இந்த ரிசல்ட்ஸுக்குரிய, அதாவது இந்த வா அடுத்த ரிசல்ட்ஸ் ரேங்க் சஸ்கோரை வச்சு வாங்க வெளி மாவட்ட யூனிவர்சிட்டி கிடைக்குமா கிடைக்காதான்ற எனக்கு நீங்க கொமெண்ட்ஸ்ல பதிவு செய்ய வேண்டும். மற்றது பார்த்தீங்கன்னா, நீங்க அந்த படிக்கிற காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், நீங்க யாழ் மாவட்டத்துல நூற்றி இருபத்தி ஒன்பது ரேங்கு, அது மாதிரி கோண்டா கிராமத்துல நீங்க பெஸ்ட் ரேங்க்னு சொல்லலாம். ஏனண்டா உங்களுடைய, அதாவது நீங்க உங்களோட கோண்டா கிராமத்துல எத்தனை பிள்ளைகள் ஆர்ட்ஸ் படிச்சது தெரியுமா?
ஒரு பத்து புள்ளி.
பத்து பிள்ளைகள். கோண்டா கிராமத்துல ஆர்ட்ஸ் படிச்ச பிள்ளைகள் பத்தாம். அது தானமுறான். அவையில் என்ன மாதிரி ரிசல்ட்ஸ் பெற்றிருக்கணும் தெரியுமா?
A B C, A to C, C to S அப்படிதான்.
ah ah அப்படி ஆன்சர்ஸ் தான் C two S A two A two C results தான் பெற்றிருக்கணும். அப்படி பெற்றிருந்தா ரேங்க் பின்னுக்கு போகும். அந்த வகையில தான் அந்த ஆர்ட் படிச்சு ஒரு முதல் பெறுவேற்றை பெற்றிருக்கிறா. அந்த வகையில நீங்கள் படிச்ச காலகட்டத்துல, அதாவது படிச்ச காலகட்டத்துல என்ன மாதிரியான, அதாவது நீங்க படிக்கிறதுக்கு ஓஎல் படிச்சிருப்பீங்க ஒரு டியூஷன்ல, ஓஎல் ஒரு டியூஷன்ல படிச்சிருப்பீங்க, ஏஎல் இன்னொரு டியூஷனுக்கு போய் படிச்சிருப்பீங்க. படிச்சிருந்து ஏஎல் படிப்பு தான் முக்கிய படிப்பு. படிச்ச காலகட்டத்துல உங்களுக்கு நீங்க என்னென்ன பாடம் படிச்சீங்க எல்லா ஆர்ட்ஸ்ல?
Tamil, history, political.
Tamil, history, political, அந்த மூன்று பாடத்திலையும் உங்களுக்கு படிப்பிச்ச ஆசிரியர்களை ரொம்ப விருப்பம் விருப்பம் இருக்கா?
His ஆ.
அதுல மூன்று ஆசிரியர்களையும் இந்த நேரத்துல நீங்கள் மனதில் கொண்டு வர வேண்டும். அப்ப நீங்கள் படிச்ச ஆசிரியருக்கும் உங்களுக்கும் இடையிலான நெருக்கம் எப்படி இருந்தது? அவங்க படிப்பிச்ச படிப்பு உங்களுக்கு பிடிச்சு கொண்டுதா? அந்த நேரத்துல நீங்கள் எனக்கு இப்ப கட்டாயம் ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். நீங்க படிப்பிச்ச ஆசிரியர்களை எனக்கு இந்த இடத்துல அறிமுகப்படுத்த வேண்டும். தமிழுக்கு யார் படிப்பிச்சது, ஹிஸ்டரிக்கு யார் படிப்பிச்சது, அரசியலுக்கு யார் படிப்பிச்சது?
தமிழ் சந்திரசேகரன் சார், வரலாறு பத்மன் சார், அரசியல் இளங்கோ சார்.
ஆஹ் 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 ரைட். அரசியல் அரசியல் பாடம் இளங்கோ சார், வரலாறு பத்மன் சார், தமிழ் சந்திரசேகரன் சார்.
சந்திரசேகரன்.
அப்ப மூன்று பேருக்கும் நல்ல பிரபஞ்சமான ஒரு ஆசிரியர்கள் இவர்கள் தான் படிச்சிருக்கிறார். அப்ப சில பிள்ளைகள் இருக்கணும், அதாவது சில பிள்ளைகள் இருக்கணும் ஒரு டியூஷனுக்கு போறது, அங்க படிக்கிறது, இப்ப வந்து செமினார் ஒன்று வைக்க வேற ஒரு சார் செமினார் வைப்பேன். அப்ப அந்த டியூஷன்ல படிச்சு போட்டு விளங்காதது செமினாருக்கு இங்க போறது. இப்ப இங்க சார் செமினார் வைக்க மாறி இங்க வாருது, ரெண்டும் ஒன்றாடி மண்டாடியா குழம்பி கடைசியில குழம்பி போறது. நாங்க ஒரே நேரம் இருபத்தி ரெண்டு வருஷம் படிப்பு, ஏழு ரெண்டு வருஷம் படிப்பு தானே, ரெண்டு வருஷமும் ஒரே சேர்ட்டு நாங்க ரெண்டு வருஷம் ஒரே சேர்ட்டை படிச்சு நீங்க மூன்று பாடத்துக்கும் ரெண்டு வருஷமும் ஒரே சேர்ட்டை படிச்சு நல்ல ஒரு பெருமையை பெற்றிருக்கீங்கன்னா அந்த மூன்று சேர்மாருக்கும் நீங்கள் ஏ பாஸ் பண்ணி பெறுபற்ற வாழ்த்து சொன்னீங்களா?
ம். ஓ, சொல்ல போனாங்க.
சொல்ல போனீங்க. மூன்று சாருக்கு நீங்க என்ன மாதிரியான உதவிகள், என்ன மாதிரி பெறுபற்ற என்ன வாழ்த்து சொன்னீங்க?
ஸ்வீட் எல்லாம் கொடுத்து ஸ்வீட்.
ஓ, ஷர்ட் வாங்கி கொடுத்தீங்களா நீங்களா?
ஓ, கொஞ்சம் பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் காசு போட்டு.
மூன்று சேர்ம ஓ மூன்று சேர்மாருக்கு மூன்று ஷர்ட் எல்லாம் வாங்கி கொடுத்திருக்கிறோம். அப்ப பெரிய உதவிதான் செய்திருக்கிறீங்க சேர்மாருக்கு. அப்ப நீங்க படிச்ச ரெண்டு வருஷம் படிப்பும் என்ன மாதிரி இருந்தது? இரவு பகல் அயராது படிச்சினீங்களா, அல்லது கொஞ்ச நேரம் படிக்கிறது கொஞ்ச நேரம் தூங்குறது அப்படியா?
ம்.
என்ன மாதிரி ஒரு படிப்பு சூழ்நிலை கொஞ்சம் சொல்ல மாட்டீங்களா எனக்கு நீங்கள்?
இரவு படிப்பேன் ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி மட்டும்.
ஆ
பிறகு சாப்பிட்டு பத்து மணிக்கு திருப்பி படிப்பேன். பத்துலேருந்து ஒரு மணி மட்டும் படிப்பேன். பிறகு நித்திரோட பிறகு விடிய எழும்புவேன் நாலு மணிக்கு படிப்பேன். படித்து போட்டு பிறகு ஸ்கூல் போவேன்.
ஆ
அங்கேயும் மிஸ் ஆக்கள் எல்லாம் எல்லாம் சொல்லி தருவினம்.
ஆ ஆ அப்ப உங்களுக்கு இந்த படிக்கிற காலகட்டத்துல ஸ்கூலுக்கு உங்களுக்கு ஆதரவா இருந்தது.
அங்கேயும் படிப்பேன். பிறகு ஓ, அவையில் எல்லாம்
அப்ப ஆசிரியர் ஸ்கூல் ஆசிரியர் மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி
அவையில் எல்லாம் சொல்லி தருவினம்.
ஆஹ் விலங்காலன்னு சொல்லி தருவீங்களா?
ஓ, எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவினம்.
ஆஹ் ஆஹ் அப்ப கிளாஸுக்கெல்லாம் ஒழுங்கா போனது?
ஓ, ஸ்கூலுக்கு ஒரு நாளும் போகிறேன்.
ஆஹ்
டியூஷனுக்கு ஒவ்வொரு நாளும் போகிறேன்.
ஆஹ் கிளாஸ் டியூஷனுக்கெல்லாம் போடுறது. ஸ்கூல் ஆசிரியர் மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி உதவி புரிஞ்சாங்களா படிக்கிற காலகட்டத்துல? நோட்ஸ் எல்லாம் அந்த புத்தகங்கள் தந்தாங்களா?
ஓ, நோட்ஸ் தேவைண்டா ஃபோனில் போடுவா மிஸ் நோட்ஸ்.
ஆ ஆ
அதெல்லாம் தேடி படிக்கிறது. இந்த லைப்ரரிக்கு போய் தேடுவான்னு சொல்லுவா, அங்கே போய் படிக்கிறது.
ஆ ஆ
மூன்று மிஸ் நல்ல மிஸ் சொல்லி தருவி.
ஆ. நீங்க படிச்ச காலகட்டத்துல லைப்ரரிக்கு போயிருந்தீங்களா?
ஓ, லைப்ரரிக்கு போய் தான் படிக்கிறது.
ஆ ஆ
ஃப்ரீயான நேரம் அங்கே தான் போய் படிக்கிறது.
லைப்ரரியில், ஸ்கூல் லைப்ரரியில்.
ம்.
ஆ ரைட். மற்றது இது எக்ஸாம் படிச்சு போ அதாவது படிச்சு கொண்டிருக்க எக்ஸாம் எழுதுகிற காலகட்டத்துல என்ன மாதிரி பேப்பர்கள் படிச்சீங்களா இல்லை நோட்ஸை படிச்சீங்களா?
பாஸ் பேப்பர் செய்து பார்த்துனாங்க.
ஆ
ஃப்ரெண்ட்ஸாக அந்த அப்படி சேர்ந்து படிக்கிறாங்க.
உங்களுக்கு நண்பர்கள் என்ன மாதிரி இருந்தா படிக்கிற காலகட்டத்துல?
அவையிலும் ஹெல்ப் பண்ண அவையில குரூப்பாக எல்லாம் சேர்ந்து படிப்போம்.
ஆ
அப்படி விளங்காதெல்லாம் சொல்லி தருவினோம்.
ஆ
எல்லாருமே ஹெல்ப்பாக இருக்கணும். பாஸ் பேப்பர்.
படிக்கிற பிள்ளைகளா?
ஓ,
ஆ படிக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வாவுக்கு நல்ல ஒரு நண்பிகள் அமைஞ்சிருந்தீங்கன்னா, நண்பிகள் அமைஞ்சது மாத்திரமல்லாது பாடசாலையில படிப்பிச்ச ஆசிரியர் மே, இப்ப டியூஷன்ல படிப்பிச்ச சார் மே எல்லாம் நல்ல ஒத்துழைப்பா இருந்திருக்கணும் வாவுக்கு. அவ படிச்சு பள்ளிக்குள்ள படிப்பிச்ச வரலாறு டீச்சர்கிட்ட பேர் சொல்லல.
சாந்தி மிஸ்.
தமிழ்ல
தமிழ் ரெண்டு மிஸ், ஒரு ஆள் குமார் மிஸ் அவா போட்டார் ஆன்சர் ஆகி.
ஆ ஆ
பிறகு தேவகி மிஸ் என்ற தமிழ் அரசியல் சர்மிளா மிஸ்.
அரசியல். அப்ப வாவுக்கு நீங்க எந்த பள்ளிக்கூடம் படிச்சிருந்தீங்க?
Jaffna ladies school.
ஆ right. Jaffna ladies காலேஜ்ல படிச்சிருந்த ஒரு மாணவி ஆசிரியருக்கும் இந்த வகையில் நன்றி சொல்றா. அது மாதிரி வா படிச்ச டியூஷன்ல படிச்ச ஆசிரியருக்கும் இந்த இடத்துல வா நன்றி சொல்லி கொள்றா. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஏற்படுத்த கால பகுதியில வாக்கு அவளுக்கு நண்பிகளும் பாத்தீங்கன்னா வாக்கு உதவி செய்திருக்கிறார்கள், ஆசிரியர்கள் உதவி செய்திருக்கிறார்கள், மாணவர்கள் ஆசிரியர்கள் மற்றது டியூஷன்ல படிப்பிச்ச ஆசிரியர்கள், டீச்சர்ல பள்ளிக்கூடத்துல படிப்பிச்ச சார் மேரெல்லாம் அதாவது ரொம்ப ஆதரவா இருந்திருக்கிறான். அந்த வகையில அந்த சிறந்த பருவ பருவதற்கும் இதான் காரணம்.
ம்
இப்படிலாம் இந்த காலப்பகுதியில நீங்கள் ஏழு எக்ஸாம் தான் இறுதி பரீட்சை. இனி பரீட்சையே இல்லை. இனி நீங்கள் இப்படி எங்க போக போறீங்க? இதுக்குள்ள யூனிவர்சிட்டிக்குள்ள போக போறீங்க.
ஜூனியர்
அது இந்த யூனிவர்சிட்டி எங்களுக்கு சொல்லிடலாம் இருக்குது. அப்ப நீங்க அதுக்குள்ள போக போறீங்க. அது மட்டும், அதாவது ஏழு பரீட்சை தான் இறுதி பரீட்சை. நீங்கள் நர்சரி இருக்குதானே, நர்சரியில இருந்து ஏழு மட்டும் எந்தெந்த பள்ளிக்கூடம் படிச்சீங்க சம்பந்தமான வரலாறு சொல்ல வேண்டியதா கொஞ்சம் இருக்குது. மக்கள் எதிர்பார்ப்பிடம். அந்த வகையில என்னென்ன எந்த இடையூறுகள் எந்த எதிர் எதிர்கொண்டீங்க?
நர்சரி படித்தது என்னோட வரை மகள் மிஸ் என்று அங்கே படித்தேன்.
ஆஹ்
அப்புறம் முதலாம் ஆண்டு கோண்டாவில் இருக்க சிசிடிஎம்எஸ்
ஆஹ் கோண்டா விழுந்து கல்லூரி, கோண்டா சிசி தக பாடசாலையில படிச்சாங்க. கொலஸ் இது ஆரம்ப கல்வி.
ஆரம்பம்.
ஆ ரைட். அப்படி ஆண்டுல ஆண்டு ஒன்றுல இருந்து ஆண்டு அஞ்சு மட்டும் கோண்டாவில படிச்சு கொண்டு வந்த ஒரு பள்ளிக்கூடத்துல. ஸ்காலர்ஷிப்ல என்ன ரிசோர்ஸ் எடுத்தீங்க?
நூற்றி நாற்பது.
நூற்றி நாற்பது. உங்களோட ஸ்காலர்ஷிப் கட்டம்
நூற்றி ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு. இப்போ இது அப்படி எங்க போயிருந்து போனீங்க?
Jaffna ladies.
ஆஹ் Jaffna லேடிஸுக்கு லேடிஸுக்கு கிண்டுக்கு போயிருக்கிற ஆறாம் ஆண்டுல இருந்து அங்க இருந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று எல்லாம் அங்கேயே படிச்சு வந்தீங்க. அங்க படிச்சு ஓ என்ன ரிசோர்ஸ் எடுத்தீங்க?
ஓயில் three A three B three C
ஆஹ் எல்லாம் திரியே திருவி திருச்சியிலே வந்து விழுகுது. திரியே திருவி Trichy எல்லாம் மூணு மூணு ஆறு ஆறு ஒன்பது வாரம் பாஸ்.
three C.
ஆஹ் ரைட். ஒன்பது வாரம் பாஸ் பண்ணி அப்படியே தொடர்ந்து அங்கதான் படிச்சீங்களா? ஏழும் தொடர்ந்து அங்க ஏ எல்லாம் படிச்சிருந்தீங்க. நீங்க ஏ படிக்கிற காலப்பகுதியில ஆரம்பத்துல சில பேர் எடுத்த கையோட பயோமேக்ஸை விரும்புவாங்க. நீங்கள் அப்படி எதுவும் விருப்பங்கள் கொண்டு பயோமேக்ஸ் பயோமேக்ஸ் மற்றது கெமிஸ்ட்ரி அப்படியான பாடங்களுக்கு போனீங்களா, அல்லது எடுத்த கையோட ஆர்ட்ஸுக்கு போட்டீங்களா?
இதான் முதல் பயோ படிக்க தான் ஆசை.
ஓ
முதல் பயோ படிக்க தான்
ஆஹ் பயோ படிக்கிறது தான் வாக்கு பேர் இருந்தா நானும் சில பேர கதையை கேட்கிறேன். நான் எடுத்த கையோட சில பேர் பெரிய பாட்டு தானே ஓடுறது. இப்ப நீங்க அந்த சூழ்நிலைக்குள்ள வந்திருக்கிறீங்க. எந்த பாட்டு உங்களுக்கு விழுந்திருக்கிறீங்க?
பயோக்கு போக ஆசை.
ஆஹ் பயோ படிக்க விருப்பம் வந்து இப்ப பயோவுக்கு போயிருக்கிறீங்க. பேரண்டு ஆர்ட்ஸுக்குள்ள வந்தீங்க.
அப்புறம் ஸ்கூல் டீச்சர் சொன்னவா, சயின்ஸ் படித்த டீச்சர் அவ சொன்னவா, ஃப்ரெண்ட்ஸுக்காக போக வேண்டாம், ஆர்ட்ஸ் எல்லாம் வளர்ந்து வேண்டும்.
ஆஹ் ஆஹ் ஆர்ட்ஸு நல்ல வளம் ஆர்ட்ஸுக்கு போகணும். இப்போ டீச்சர் கதையை கேட்டு பாடம் மாறுனீங்களா?
ம்
டீச்சர் கதையை கேட்டு பாடம் மாறி ஆர்ட்ஸுக்கு வந்து இப்போ ஆர்ட்ஸில் என்ன பாடம் படிச்சீங்க?
தமிழ் ஹிஸ்ட்ரி பொலிட்டிக்கல்.
தமிழ் ஹிஸ்டரி பொலிட்டிக்கல் மூணு பாடம் படிச்சு யாழ் மாவட்டத்துல நூற்றி இருபத்தி ஒன்பதாவது ரேங்கை பெற்றிருக்கிறா. கோண்டால் கிராமத்துல பெஸ்ட் ரேங்கை பெற்றிருக்கான்னு நாங்க சொல்லலாம். நாங்க சொல்லலாம். இவ்வாறான ஒரு புள்ளிகளை பெற்றிருக்கிறா. எங்களுக்கு ஒரு ரொம்ப விருப்பம், ரொம்ப பாராட்டு. நீ மக்களுக்கு என்ன சொல்ல வாரீங்க? இது உங்களை மாதிரி படிச்சு நல்லா வளர வேணுமா, அப்படியே இதை கேட்டுட்டு அப்படியே விட வேணுமா?
ம்
என்ன சொல்ல வாரீங்க நீங்க?
எல்லாரும் நல்லா படித்து
நல்லா படிச்சு முன்னேற வேணும்னு சொல்ல வாரீங்க.
உயர
இத்துடன் வீடியோ முடிச்சு கொள்றேன். இந்த நிலை இந்த நேரத்துல உங்களுக்கு படிப்பிச்ச ஆசிரியர்கள் ஆரம்ப கல்வியிலிருந்து இந்த உயர்கல்வி மட்டும் படிப்பிச்ச ஆசிரியர்களை நீங்கள் ஞாபகத்தில் கொண்டு வரணும்.
ம்.
கட்ட ஆசிரியர்கள் என்ன சொல்ல வாரீங்க நீங்கள் இப்ப?
ஆசிரியருக்கு அவர்களும் என்ன மாதிரி வேறு வேறு பிள்ளைகளை உருவாக்கணும். அப்படி வேறு வேறு பிள்ளைய.
ஆஹ் வேற வேற பிள்ளைகளா? ரைட், நல்ல ஒரு விஷயம், நல்ல ஒரு விஷயம். வேற வேற ஆசி வேற வேற பிள்ளைகளை உருவாக்க வேணும். ஆஹ் ரைட். வா என்னன்னா ஏல படிப்பிக்கிறவங்க மூன்று சார் மேடம் நல்ல ஒரு பெரிய ஆசை, பெரிய ஆசை வரலாறுலாம். ஆ பத்மன் சார் சொல்லி வேலையில வேற லெவல் சார்.
பத்மன் சார்,
மற்ற தமிழ் சந்திரசேகரன் சார், அரசியல், இந்த மூன்று சார் மேடம் தான் உங்களுக்கு ஏன் அதாவது இந்த பாடத்தை விரும்ப வச்சார்கள் நான் மூணு பேருமா முதலாக படிக்கின்ற போது ஒரு பாடத்தை விரும்ப வேணும்.
சந்திர சார், இளங்கோ சார்,
விரும்பமில்லா படிச்சு அந்த பாடம் விரும்பாது. அப்ப மூன்று பாடத்தையும் அந்த மூன்று ஆசிரியர்கிட்ட படிச்சபடியாத்தான் நீங்கள் இந்த இந்த பெறுகிற பெறக்கூடிய நிலை ஏற்பட்டது. டூ ஏ பி த்ரீ ஏ வந்திருக்கும், அந்த பியும் கிட்ட மட்டும் தான் இருந்திருக்கும். அப்ப த்ரீ கன்சன் போடுறேன்னு போட்டு பார்க்கலையா?
தமிழுக்கு பி
அது
இல்லை
அப்படியான உங்களுக்கு எண்ணம் வந்ததா, தோன்றியதா?
தோன்றியதான் தமிழுக்கு போட்டு பார்க்கலாம் வந்து பார்ப்போம்.
ஆஹ் ஆஹ் அது தன்னுடைய விருப்பம் தானே. சில பேர் சில பேர் விரும்புவாங்க, சில பேர் விரும்புவினம். அப்ப இதான் வாழ்வு தன்னுடைய வரலாறு சொல்லி இருக்கிறான். வீட்டுல என்ன மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி பக்கத்துணையா இருந்தாங்களா?
பேரண்ட்ஸ் பக்கத்துல இருந்தேன்.
ஆஹ் பேரண்ட்ஸ் நல்ல ஒரு பக்கத்துணையா வீட்டுக்கு படிக்கிற காலப்பகுதி இருந்திருக்கிறாங்க. பட் சொந்தங்கள் பந்தங்கள் உறவினர்கள் என்ன மாதிரி உங்களுக்கு
ம் இருந்தேன்.
நல்ல ஒத்துழைப்பா இருந்திருக்கிறாங்க. இருந்தபடியால நல்ல பெருவற்ற பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை என்று உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. இத்துடன் வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில சந்திச்சு கொள்றேன்.